அப்போ அந்த இடத்திலே அந்த நபருக்குரிய பேஷண்ட் ஹிஸ்டரி கேள்படுது. நான் இப்போ இந்த ஃபோட்டோவில் வந்து நான் உங்களுக்கு காட்டி விடுகிறேன் என்ன மாதிரியான ஹிஸ்டரி. அதை ஆணை குறிப்பதற்கு, பெண்ணை குறிப்பதற்கு, புற அந்த வீட்டில் இருக்க நபர்களை குறிப்பதற்கு இவ்வாறு ஹிஸ்டரி டேக்கிங் எடுத்து அவர் கதைக்க கதைக்க அவர் எது சம்பந்தப்பட்ட மருந்து அவருக்கு தேவை, இந்த விஷயங்களும் இந்த கவுன்சிலிங் மூலமாக எடுத்துக்கொள்வார்கள். பெண் நடந்தென்றால் இது நடந்தது எப்போ என்றால் முந்த நாள். சரியா? ரைட். அப்போ அந்த நபருக்கு இந்த பேஸ்டரி ஹிஸ்டரி எடுப்பதற்கு முதல் சலம் எடுக்கப்பட்டது. அந்த சலத்திலே இந்த ஒட்சலேட்டு படிவுகள் ஃபியூ, அதாவது கொஞ்சம் இருக்கிறது, எபித்தீலியல் செல் ஃபியூ கொஞ்சம் இருக்கிறது இவ்வாறு சொல்லி அதுக்கு ரிப்போர்ட் வந்திருந்தது. சரியா? சரி. அடுத்தது இந்த ஹீமட்டாலஜி ரிப்போர்ட், அதாவது இந்த இரத்தம் பரிசோதனை அறிக்கை. இதில் ஈசனோபீல் என்கின்ற அந்த குருதியிலே அஞ்சு வகையான வெண்குழியங்கள் இருக்கின்றன. லிம்போசைட், மொனோசைட், பேசோபில், சரியா? அடுத்தது இந்த ஈசனோபில், நியூட்ரோ. இது வந்து 5 வகையான வெண்குழியங்கள் நீங்கள் ஏழில் படித்திருப்பீர்கள். அப்போ இந்த ரிப்போர்ட் வருகின்ற பொழுது அவருக்கு இந்த அறிக்கையின் படி, அதாவது 0 சொச்சத்திலிருந்து 5 வரை தான் அது நோமலான இது. அந்த நோயாளிக்கு 10 இருந்திருக்கிறது. 10 இருந்திருக்கின்ற அவருக்கு ஏதோ ஒரு வருத்தம் கட்டாயம் இருக்கிறது, ஏதாவது முன்னங்கி சார்ந்த வருத்தம் கட்டாயம் இருக்கிறது. அல்லாவிட்டால் அந்த பேஷண்ட் வந்து நோய், அவர் தனக்கு நோய் இருப்ப என்று சொல்லி சொல்ல மாட்டார். அவர் தன் கையை மடித்து காட்டுகிறார். இவ்வாறு காட்டுகின்ற பொழுது நோ ஏற்படுகின்றது, நோ தெரிகிறது. அதே போல் பின்னுக்கு இப்படி மடித்து காட்டுகிறார், இந்த இடத்துல நோ உணரப்படுகிறது. சரியா? அவருக்கு இந்த இங்கே நோ உணரப்படுகிறது. சரி, அவருடைய கைகளில் நோ உணரப்படுகிறது, காலிலேயும் நோ இருக்காம். சரியா? இவ்வாறான ஒரு இது. இப்போ இங்கே பார்க்க வேண்டியது ஈசனோபில் கூடினால் என்னென்ன வருத்தம் அந்த இருக்கக்கூடிய கூறியிருக்கின்றது. இதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவினூடாக கேட்க இருக்கின்றோம். சரி, நான் இதில் போட்டு விடுறேன் பிக்சராக, நீங்கள் பாருங்கள். சரியா? ஒவ்வொன்றொன்றையும் போட்டு விடுறேன், நீங்கள் பாருங்கள்.
அப்போ அந்த டாக்டர் என்ன செஞ்சுக்காருண்டா, அந்த பேஷண்ட் ஹிஸ்டரி அதுக்கு நான் இல்லை காரணம் பிக்சர் கொஞ்சத்துக்கு முதல் அந்த பெட்டி போட்டு வட்டம் போட்டு, பெட்டி என்றது பொடியன், வட்டம் என்றது பெண், பிறகு அவர் சகோதரி அவருக்கு பிறந்தது. இப்போ இவருடைய நிலை அம்புக்குரிய காட்டப்பட்டிருக்க அவர் பொடியன்னு சொல்லி அதில் மார்க் இருக்கும். அதுக்கு வயசெல்லாம் பதிவான. சரியா? இப்போ இவ்வாறு கதைச்சு கதைச்சு கொண்டு போகின்ற பொழுது அவருடைய மனநிலை பற்றி அறிதல், இதைத்தான் சொல்கிற கவுன்சிலிங். சரியா? ஏன் அவர் நோ சொல்கிறார்? நோய் இல்லாமல் ஒருத்தன் நோ சொல்லுவானா? அதாவது அவருக்கு நோவு இருக்கிறது. அதாவது என்னது நாங்கள் சொல்லுவோம் அந்த நோன்னு சொல்லி, ஆங்கில நோய் இல்லை, தமிழில் நாங்கள் நோகுன்றது சொல்கிறாங்களோ இல்லை சொல்கிற நாங்கள். அப்போ வலி, கையில் வலி இருக்கிறது, அதாவது இந்த மணிக்கட்டில் வலி இருக்கிறது, அவர் காலுடைய எலும்பிலேயும் வலி இருக்கிறது. அவர் தான் எங்கே போயிருக்கிறார் இந்த வலியை தீர்ப்பதற்காக, அதையும் அவர் சில வேளை முதல் சொல்லி இருக்கலாம். சரியா? யாருக்கு? வைத்தியருக்கு. விளங்கிக் கொள்ளுங்கள். இப்போ அதில் நல்ல காலம் மருந்து எழுதப்படவில்லை. இப்போ ஒரு சுகர், அதாவது ஒரு நீரிழிவு நோய் இருப்பவருக்கு அவருக்கு சில வேளை இந்த மெட்ஃபோமின் கிளிக்லாசைட் என்னும் குளிசைகள் வழங்கப்படும் வைத்தியரால். அப்போ இந்த நான் சொன்னேன் தானே, இந்த பேரழின ஆளுக்கு வந்து எக்ஸிமா தான் இருந்தது. இப்போ அதுக்குரிய மருந்து என்னது? அதுதான் அவருக்கு போக வேண்டியது, அதை குணப்படுத்த மருந்து தான் போக வேண்டியது. அவருடைய ரிப்போர்ட்டை மாறி கொடுத்து விட்டார்கள். அந்த நபரும் அங்கே இருக்கிற, இப்போ இந்த ரிப்போர்ட் எழுதப்பட்டவரும் அங்கே இருக்கின்றார். அந்த நபரை தானே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆரண்டு அவர்தான். சரி, காட்டி விட்டேன். நீங்கள் இந்த வீடியோவோட பார்த்திருப்பீர்கள். சரி, பிழையாக மருந்து எழுதப்படும் இடத்தில் ஒருவருக்கு நீரிழிவு நோய் இருக்கின்ற பட்சத்தில் இந்த கவுன்சிலிங்லேயும் அவர் கேட்டு போட்டு சில வேளை ஒரு வேளை மருந்து எழுதி விட்டிருந்தால் இப்போ அந்த எக்ஸிமா பேஷண்ட் என்ன செஞ்சிருப்பார்? அவருக்கு சுகர் 100 110க்குள்ளே இருக்குன்னு வைப்போம். இப்போ இதில் 2 மெட்ஃபோமின் எழுதப்பட்டிருக்கு, ஒரு கிளிக்லாஸை ஆளுக்கு போட்டார் என்றால், அவரை வந்து ஒரு டாக்டர் பார்க்காம விட்டார் என்றால் அவருக்கு இறப்புன்றது அவர் கண்முன் தெரியும். ஏன்? அவருடைய சுகர் மிக வேகமாக இறங்கிவிடும். அங்கே 2 மெட்ஃபோமின் போகின்றன, ஒரு கிளிக்லாஸை போகின்றன. ஆகவே ஒரு வைத்தியர் ஒரு நோயாளியுடைய அறிக்கையை எழுதுகின்ற பொழுது இப்போ நான் போய் ஒரு வைத்தியர் முன்னால் இருக்கேன், கவுன்சிலிங் ஒரு ஆள் செய்கிறார் என்று வைத்தால் அந்த வைத்தியர் கட்டாயமாக அந்த நோயாளியின் பெயரை அறிதல் வேண்டும். தம்பி, நீங்கள் வந்திருக்கிறீர்கள், உங்களுடைய பேர் என்ன கேட்க வேண்டும். அதற்கு பிறகுதான் இந்த கவுன்சிலிங் எழுதப் போகின்ற அந்த நோயாளியுடைய அந்த வருத்தத்துக்கான அந்த சீட்டு இருக்கின்றானே அதிலே அவர் எழுத வேண்டும். ஓமா இல்லையண்டா ஓம் தான். நானும் சீன தேசத்தில் இந்த ஜியாமுசி பல்கலைக்கழகத்தில் படித்த ஒரு மருத்துவ பட்டதாரி. ஏன் நான் இதை உங்களுக்கு சொல்லுகின்றால், உங்களது உயிர் விலை கூடியது, உங்களது உயிர் சரியான முறையில் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் தேவையற்ற ஒரு இறப்பை நாங்கள் இந்த காணொலியூடாக நீங்கள் கேட்பதை, இந்த விஷயத்தை கேட்பதை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். தயவு செய்து இப்படி ஒரு கவுன்சிலிங் எங்கேயா நடக்குதென்றால் முதல் வைத்தியரிடம் இது என்னுடைய பேருள்ள இந்த நோயாளிக்கு எழுதப்பட்ட அந்த துண்டா, அந்த ஃபைலில் இருந்து எடுக்கப்பட்ட துண்டிலையா நீங்கள் எழுதுகிறீர்கள், என்னுடைய பேர் இதுதான், தெளிவாக சொல்லுங்கள். மருந்தை மாற்றி எழுதிவிட்டால் மரணம் நிச்சயிக்கப்படும், உங்களுக்கு தேவையற்று. நீங்கள் வருத்தம் இல்லாமலே நீங்கள் இறந்து விடுவீர்கள். இதே நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒருத்தருக்கு ப்ரெஷர் இருக்குது, அவருக்கு ப்ரெஷர் இல்லை. இப்போ இந்த ப்ரெஷரை குறைக்கின்ற மருந்தை நாங்கள் கொடுக்கின்ற பொழுது அவருக்கு அவருடைய ப்ரெஷர் இறங்கிவிடும், அவருடைய அமக்கம் வளமைக்கு மாறாக இறங்கிவிடும். அப்போ அவர் ஒரு துயரத்துக்கு போய்விடுவார். ஓமா இல்லையா விடையாம் தான். ஆகவே இந்த காணொலியூடாக நான் உங்களுக்கு சொல்ல வருவது என்னவென்றால், இப்போ நீங்கள் ஒரு நோயாளியாக ஒரு மருத்துவமனைக்கு செல்கிறீர்கள், உங்களுக்கு மருந்து வழங்கப்படுகின்ற பொழுது உங்களுடைய பேரான் அதில் எழுதப்பட்டிருக்கின்றதா? டாக்டர் வாசிக்கிற உங்களோட பேரென்றால் மட்டும் மற்ற மருந்துகள் சரியா கேட்டு பாருங்கள், அது பரவாயில்லை. ஐயா எனக்கு இன்னென்ன வருத்தம் தான் இருக்குது, அதுக்கு தான் இந்த மருந்துகள் பாவிக்கினால் சரி, மருந்து சரி விடுங்கள். தயவு செய்து சிந்திப்போம், சிந்தித்து எழுதுவோம். அப்போ அடுத்த நாள் போகின்ற பொழுது அந்த மருத்துவர் சொல்கிறார், நீங்கள் நேற்று வந்த நீங்கள் தானே என்று சொல்லி, நேற்று நீங்கள் வந்த நீங்கள் தானே என்று சொல்கிறார். ஓ வந்து அப்போ அந்த நான் ஹிஸ்டரி எங்கே என்று சொல்லி கேட்கிறார். பிறகு தனது போனை எடுத்து அறிவித்து அங்கே கேட்கின்றார், இவருடைய இந்த ஹிஸ்டரி எங்கே என்று. அப்போ நான் அவருக்கு கூறினேன், இப்படி இத்தனை நம்பர் உள்ள கட்டில் இருக்கிறவருக்கு தான் இதை எழுதப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி புறம் அந்த ஃபைல் வருகிறது. எவ்வளோ கவலையினம்னு சொல்லி பாருங்கள். அவருடைய பற்றுச்சீட்டில் இந்த மருந்து எழுதப்படுமாயின், என்னுடைய மருந்து எழுதப்படுமாயின் அவருக்கு சுகர் இறங்கிவிடும். எனக்கு வருத்தம் இருக்கின்றது இல்லை என்பது வேறு. ஆனால் நானும் ஒரு மருத்துவம் தான், என்னால் ஒரு உயிர் காக்கப்பட வேண்டும் என்றான் எந்த ஒரு வைத்தியரும் விரும்புவான்.
இப்போ என்னுடைய ஸ்டேட்டஸும் சிங்கிள் தான். இந்த வீடியோ யாரும் பார்க்கக்கூடும். இப்போ நான் சொல்லுகிற கருத்தை ஏற்கக்கூடிய ஒரு மனநிலையில் இருப்பவள் என்ற வாழ்வில் வந்தால் நல்லவன் சொல்லி கூறுகிறேன். அல்லாவிட்டால் தனியே இருப்பதே சிறந்தது. இது என்னவாக இருப்பினும் பிழையானவை தயவு செய்து தேர்ந்தெடுக்காதே. நீ காட்டும் மருத்துவன் என்றாலும் சரி, நீ கல்யாணம் முடிக்க இருக்கின்ற பெண் என்றாலும் சரி, இதே பெண் என்றால் பையன் என்றாலும் சரி, பிழையான தெரிவு எடுத்து விட்டோம் என்றால் எங்களுடைய வாழ்க்கை நாசமாய் போய்விடும். சரியா? ஆகவே நான் இந்த காணொலியில் சொல்ல விரும்புவதும், உங்களுடைய இந்த நீங்கள் பேசுகின்ற ஒரு கவுன்சிலிங் டாக்டர்கிட்ட போறீர்கள். இப்போ அதாவது மருத்துவமனையில் ஒரு வார்டில் இருக்கிறீர்கள் என்று வைப்போம். உங்களுடைய சீட்டில் தான் பேர் எழுத இந்த விடயங்கள் எழுதப்படுகின்றதை கேளுங்கள். கேட்பதால் உங்களுக்கு மனநோயாளி என்று சொல்லி அவர் பட்டம் கொடுத்து விட முடியாது. ஏன் நீங்கள் கேட்கிறீர்கள்? சரி, நான் இப்போ என்னுடைய பேர் இதுதான் டாக்டர் சார், என் பேர் இதுதான், ஓ இதே எழுதியிருக்கு. அப்போ அந்த டாக்டர்னு சொல்கிறார், உங்களோட பேர் தான் அக்கா அழுகி கிடக்கு, தம்பி அழுகி கிடக்குன்னு சொன்னால் அந்த மருத்துவர் உண்மையிலேயே நல்லவர். இதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அவருக்கு வயசு கூடின டாக்டராக இருந்தாலும் சரி, வயசு குறைஞ்ச டாக்டராக இருந்தால் அவர் நல்லவர் என்பதை முடிவில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆகவே இனி வருகின்ற காலத்தில் மருத்துவர்களுக்கு நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்கள், என்னடாப்பா எல்லாம் போட்டு போட்டு வைக்கிறான்னு சொல்லி. ஏனால் இவன் மருந்தை மாறி கொடுத்து விட்டால் ஒரு நோயாளி இறந்து விடுவான். அதற்கான ஆன்டிடோட்டை உடனடியாக தேட வேண்டும். இப்போ நான் ஒரு மருந்தை மாறி கொடுத்து விட்டேன், அந்த மாறி குடுபட்டு விட்ட தவறி அதற்குரிய ஆன்டிடோட் உடனடியாக வழங்கப்பட வேண்டும், என்ன வகையில் என்றாலும். இப்போ இதை கேட்கின்ற வைத்தியர்கள் யோசிப்பார்கள், இந்த தம்பி மிகவும் தெளிவாகத்தான் இருக்கிறார். யோசிச்சு பாருங்கள், எவ்வளவு தெளிவாக உங்களுக்கு இந்த சிந்தனையை உங்களில் விதைக்கின்றார். ஆகவே இனி வருகின்ற காலத்தில் இவ்வாறான பிழைகளை மருத்துவராக இருந்தால் நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள். நானும் ஒரு மருத்துவ பட்டதாரி, இதை சொல்லுவது என்னுடைய கடமை. சில வைத்தியர்களுக்கு இது பிடிக்காண்டு எனக்கு பிடிக்கா போனால் அது என்னுடைய குற்றமல்ல, நீங்களும் ஒரு குற்றவாளிதான். ஆகவே இந்த தம்பி சொல்வது சரி என்ற மனநிலை உங்களுக்கு இருந்தால் தயவு செய்து எதிர்காலத்தில் ஒரு நோயாளி ஒரு உங்களுடைய கவுன்சிலிங் வருகின்ற பொழுது கொடுக்கப்படுகின்ற அந்த நோயாளியின் சீட்டானது அவருடைய பெயரில் இருக்கின்றதா, அவருடைய வயது சரியாக இருக்கின்றதா, எல்லாம் சரியான விவரம் தான் எழுதியிருக்கிறார், அவருடைய மருந்து மாத்திரைகள் அங்கே சரியாக எழுதப்பட்டிருக்கின்றது, தயவு செய்து வாசித்து அந்த நபரிடம் கூறுங்கள், ஒரு பேஷண்ட் கட்டாயம் காப்பாற்றப்படுவார், உங்களுக்கு நல்ல பெயர் வரும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் மருத்துவங்கள் எழுத்தாளராக இருந்த நான் மருத்துவ பட்டதாரி ஆழ்வாப்பிள்ளை குருகுலன் மீண்டும் ஒரு யூடியூப் காணொலியில் உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு யூடியூப் காணொலியில் யாழ் ராச்சிய கதைகள். தற்பொழுது இந்த ஆங்கிலத்தை நான் வளர்க்க வேண்டும் என்ற சிந்தனையில் இருக்கின்ற நான் ஓயல் படிக்கின்ற பிள்ளைகளே, என்னுடைய வீடியோ பாருங்கள். சில சில உதாரணங்கள் நான் சொல்லுகிறேன். தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பயன்பெறுங்கள் என்று கூறிக்கொண்டு, அதாவது நான் அந்த ஆங்கிலத்தை படிப்பித்தால் அந்த வீடியோ தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். அவனுக்கும் ஆங்கிலம் கற்றுக்கொள்கின்ற ஆசை பெறும். அவனுடைய மார்க்ஸ்கள் குறைவாக இருந்தால் அவனும் கூட மார்க்ஸ் எடுப்பான். தயவு செய்து மார்க்ஸ்களை கூடுங்கள். போட்டி இருக்கலாம், பொறாமையில் இருக்க வேண்டாம். அது யாராகினும் சரி, அது சாதாரண பையன் என்றாலும் சரி, மருத்துவர் என்றாலும் சரி, வேறு துறைகளில் இருக்கின்ற நபராக என்றாலும் சரி, நான் உங்களுக்கு சொல்ல வருவது, உங்களிடத்தில் போட்டியிருங்கள். உங்களுடைய புத்தகங்களை எடுத்து திருப்பி திருப்பி வாசியுங்கள். அதற்கான விடயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நோயாளி உடல்நிலை காப்போம் என்று நாங்கள் உறுதியெடுத்துக் கொள்கிறோம். மருத்துவராக இருந்து ஓமா இல்லை என்ற எங்களால் இயலுமான அளவில் நோயாளிகளை பாதுகாக்க வேண்டியதும் வைத்தியருக்கு படித்த மாணவர்கள் ஒவ்வொருவருடைய கடமை, எனது கடமை மட்டுமல்ல. ஆகவே வருகின்ற காலத்தில் இவ்வாறான பிழைகள் வேண்டாம். முதலில் அந்த ரிப்போர்ட்டினுடைய அந்த நோயாளியுடைய பெயரை வாசித்து, தம்பி நீங்கள் உங்களுடைய பெயரா ஓமன் அவரிடமிருந்து பதில் வந்தால் மாத்திரமே இந்த கவுன்சிலிங்கை அவருக்கு செய்ய ஆரம்பியுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களுடன் விடைபெற்றுக் கொள்கிறேன்.